ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று தவெகவுடைய அந்த பிரச்சார கூட்டம், விஜயுடைய பிரச்சார கூட்டம் நடந்தது கரூர் மாவட்டத்தில். ஸோ 30 பேருக்கு மேலே அதில் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் உயிரிழந்திருக்காங்க. மிகுந்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது, மிகுந்த ஒரு தவிப்பையும் ஒரு மன கஷ்டத்தையும் அதை ஏற்படுத்துனுச்சு. உண்மையிலே இது வந்து இந்த கட்சியுடைய தவறா, இல்லை வந்து ஆளும் கட்சியுடைய தவறா, ஏன் இது மாதிரிலாம் வந்து யாருடைய அலட்சியம் அப்படின்றதெல்லாம் தாண்டி பொதுவாக நான் இங்கே ஒரு கருத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா இங்கே நம்ம நாட்டில் இருந்து நம்ம இப்போ இருக்கும்போது எல்லா விதமான போதைகளும் இருக்காங்க. அதாவது லைக் நம்ம டிவியில் பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மளை தாண்டி ஒரு போதையும் ஒரு ஆர்வமும் உண்டாகுது. அந்த ஆர்வம்லாம் தாண்டி நம்மளுடைய நலன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்மளுடைய செல்ஃபாக நம்மளை பத்திரமா வச்சுக்கணும், நம்மளை முதல்ல நாம சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்னு யார் மேலே நமக்கு மிகுந்த இப்போ இந்த எதுக்காக சொல்கிறேன்னா, விஜய் ஒரு நடிகர், நடிகர் தாண்டி இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட பிரச்சாரத்தை பண்றாரு அப்படின்னாலும் அவரை வந்து பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சினிமாவில் பார்த்தவங்க எல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த இடமானது என்றைக்குமே எவ்வளோ பெரிய கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் பொழுதும், ஒரு பெண்களாக இருக்கட்டும், பெண்கள் நம்ம வந்து ஒரு குழந்தைகளை கூட்டுட்டு போகிறோம் அப்படின்னா அந்த கடவுளாகவே இருக்கட்டுமே, கடவுளையே திருப்பதிக்கு பார்க்க போறீங்க, அவ்வளோ கூட்டத்தில் நெரிசலில் தான் போகிறோம், என்ன வேணாலும் நடக்கலாம். கடவுள் வந்து என்னை வந்து அப்படி கும்பிடுங்கன்னு எந்த கடவுளும் சொல்லலை. அதே மாதிரி எவ்வளோ பெரிய மனிதர்களும் என்னை இப்படி பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லலை. ஸோ நம்ம தான் போகிறோம். ஆனால் எங்கே நமக்கு எந்த விதமான இது மாதிரி ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய போதையாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நம்ம மனசுக்குள்ள நமக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும். நம்மளுடைய உயிர் எவ்வளோ மதிப்பானது, நம்மளுடைய குழந்தைகளுடைய உயிர் எவ்வளோ மதிப்பானது, அதுக்கு விலை கொடுக்க முடியுமா? விலை கொடுத்தாலும் இனிமே திரும்பி வருமா? அப்போ சேஃப்டின்ற விஷயம் முதல்ல நம்ம கையில தான் இருக்கு. அது தாண்டி தான் விதியை நம்ம குறை சொல்றதோ இல்லை இது மாதிரிலாம் பாதுகாப்பு அப்படின்றதெல்லாம் குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஏன் அந்த தவறை பண்ணணும்? நம்ம உயிரை பணைய வச்சு அது மாதிரி ஒரு கூட்டத்துல இவ்வளோ ஆபத்துன்னு தெரிஞ்சும் ஒரு மனிதரை நீங்க பக்கத்துல நெருக்கத்துல போய் கை கொடுத்து அவரை பார்க்க போறோமா? கிடையாது. ஸோ இது மாதிரியான இவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு அன்பு தேவையில்லைன்னு தான் சொல்றேன். விஜய்ன்றவர் ஒரு பெரிய நடிகர், அவருக்கு ஆயிரம் ஆயிரம் ரசிகர்கள் இருக்கலாம், கோடி ரசிகர்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே அவர் ரெஸ்பாண்ட் பண்ண முடியுமானா இயல்புல ப்ராக்டிக்கல் லைஃப்ல அது பாசிபிள் கிடையாது. அப்படின்றப்போ அது மேல பைத்தியமா இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு பெண்களா இருந்துட்டு ஒரு குழந்தைகளுக்கு அது சேஃப்டியா இருக்கா அப்படின்னு இண்டிவிஜுவல் மனுஷனா உங்களை நீங்க சுயநலமா இது மாதிரி விஷயங்கள்ல இறங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிக்கணும். இல்லைன்னா இத்தனை உயிர்கள் நேத்தி போயிருக்காது. நன்றி.